உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள் எது? சரியான விடை டிசம்பர் ஐந்து. கூற்றுகளை ஆராய்க. ஒன்று. வண்டல் மண் ஆற்று சமவெளிகள், வெள்ளச் சமவெளிகள் மற்றும் கடற்கரை சமவெளிகளில் காணப்படுகிறது. இது மற்ற மண் வகைகளை காட்டிலும் வளமானது. இரண்டு. கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகின்றன. இம்மண் வகை இயற்கையிலே களிமண் தன்மையையும் ஈரப்பதத்தையும் தக்க வைத்துக் கொள்ளும் திறன் கொண்டது. மூன்று. பாலைமண் என்பது அயனமண்டல பாலைவன பிரதேசங்களில் காணப்படுகிறது. இது உவத்தன்மை மற்றும் நுண்துகள்களை கொண்டது. நான்கு. மலைமண் உயரத்திற்கு ஏற்றவாறு இம்மண்ணின் பண்புகள் இடத்திற்கு இடம் மாறுபடுகின்றன. சரியான விடை அனைத்தும் சரி. சரியான கூற்றுகளை தேர்க. ஒன்று. மித வெப்பமண்டல காலநிலை பிரதேசங்களில் ஒரு சென்டிமீட்டர் மண் உருவாக இருநூறு முதல் நானூறு வருடங்கள் ஆகும். இரண்டு. அயனமண்டல ஈர காலநிலை பகுதிகளில் மண் மெதுவாக உருவாகிறது. மூன்று. நன்கு வளமான மண் உருவாக சுமார் மூவாயிரம் வருடங்கள் ஆகும். நான்கு. ஒன்று. அடுக்கு அரிப்பு, இரண்டு. ஓடை அரிப்பு, மூன்று. நீர்ப்பள்ள அரிப்பு ஆகியவை மண்ணரிப்பின் முக்கிய வகைகளாகும். சரியான விடை ஒன்று, மூன்று, நான்கு சரி. அயனமண்டல பசுமை மாறா காடுகளின் ஆண்டு மழைப்பொழிவு டேஷ். சரியான விடை இருநூறு சென்டிமீட்டர். சரியான கூற்றை காண்க. ஒன்று. வேளாண்மை என்பது குறிப்பிட்ட பயிர்களை உற்பத்தி செய்வதும் மற்றும் கால்நடைகளை வளர்ப்பதும் ஆகும். இரண்டு. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பயிரிடும் வேளாண்மை வறண்ட நில வேளாண்மை ஆகும். மூன்று. பாரம்பரிய விவசாய முறையில் குறைவான உற்பத்தியை அளிப்பது தன்னிறைவு வேளாண்மை. சரியான விடை அனைத்தும் சரி. பொறுத்துக. இடர்பெயர்வு வேளாண்மை பெயர்கள். சரியான விடை மூன்று, ஒன்று, நான்கு, இரண்டு. நெல் பற்றிய சரியான கூற்றை தேர்க. ஒன்று. நெல் இந்தியாவின் பூர்வீக பயிர். இரண்டு. நெல் உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடம் வகிக்கிறது. மூன்று. நெல் அயனமண்டல பயிராகும். நான்கு. நெல் பயிரிட இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் சராசரி வெப்பநிலையும் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் ஆண்டு மழைப்பொழிவும் உள்ள பகுதிகளில் பயிரிடப்படுகிறது. சரியான விடை அனைத்தும் சரி. கோதுமை பயிர் முதிரும் பருவத்தில் தேவையான வெப்பநிலை டேஷ் ஆகும்.
சரியான விடை இருபது முதல் இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ். கம்பு பற்றிய கூற்றுகளை காண்க. ஒன்று, கம்பு ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஒரு வகை பயிராகும். இரண்டு, இது ஏழை மக்களின் ஒரு முக்கிய உணவு பயிராகும். இது வறண்ட பகுதிகளில் நன்கு வளரக்கூடியது. மூன்று, கம்பு உற்பத்தியில் இந்தியாவில் ராஜஸ்தான் முதன்மை உற்பத்தியாளராகவும் அதனைத் தொடர்ந்து கர்நாடகா இரண்டாம் இடத்திலும் உள்ளது. சரியான விடை ஒன்று, இரண்டு சரி, மூன்று தவறு. தவறான கூற்றுகளை தேர்ந்தெடு. ஒன்று, இந்தியா கரும்பில் உலகில் இரண்டாவது பெரிய உற்பத்தியாளராகவும் இப்பயிர் சர்க்கரை தொழிற்சாலைகளுக்கு மூலப்பொருட்களை அளிக்கிறது. இரண்டு, இது நம் நாட்டின் இரண்டாவது பெரிய தொழிற்சாலை பிரிவாகும். எடுத்துக்காட்டு, சாராய தொழிற்சாலைக்கு தேவையான கரும்புச்சாறு இதிலிருந்து பெறப்படுகிறது. மூன்று, இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலம் இதன் முதன்மை உற்பத்தியாளர். நான்கு, இந்தியாவில் குஜராத், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், பஞ்சாப் மற்றும் தமிழ்நாடு ஆகிய ஐந்து மாநிலங்கள் மொத்த பருத்தி உற்பத்தியில் எழுபத்தி ஒன்பது சதவீதம் பங்களிப்பை தருகிறது. சரியான விடை நான்கு தவறு. பொறுத்துக. இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள். சரியான விடை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. கூற்று: பருப்பு வகைகள் பயிர் சுழற்சி முறையில் பயிரிடப்படுகின்றன. காரணம், மண்ணில் ஹைட்ரஜனை நிலைநிறுத்தி மண் வளத்தை அதிகரிக்கிறது. சரியான விடை கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கூகி வகை தேயிலையின் பிறப்பிடம் எது? சரியான விடை சீனா. காஃபி பற்றிய கூற்றுகளை காண்க. ஒன்று, நிழல்களில் நன்றாக வளரக்கூடியது. அரேபிகா வகை காபி தரமிக்கது மற்றும் இந்தியாவில் குறைந்த அளவில் பயிரிடப்படுகிறது. இரண்டு, ரொபஸ்டா வகை காபி தரம் குறைந்த வகையாகும். மூன்று, இந்தியாவில் காபி உற்பத்தியில் கர்நாடகம் முதன்மையான உற்பத்தியாளர். இம்மாநிலம் உலக உற்பத்தியில் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அளிக்கிறது. நான்கு, சுமார் ஆயிரம் மீட்டர் முதல் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் கொண்ட மலை சரிவுகளில் நன்றாக வளர்கிறது. சரியான விடை இரண்டு, மூன்று, நான்கு சரி, ஒன்று தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதன் முதலில் இந்தியாவில் ரப்பர் தோட்டம் தொடங்கப்பட்ட மாநிலம் டேஷ். சரியான விடை கேரளா. வார்கோதுமை உற்பத்தியில் முதன்மை மாநிலங்கள் டேஷ். சரியான விடை ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம். அயனமண்டல மற்றும் உப அயனமண்டல காலநிலையில் வளரும் பயிர் எது?
சரியான விடை தேயிலை. இந்தியாவில் டேஷ் மாநிலம் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் உள்ளது. சரியான விடை குஜராத். சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஒன்று. சணல் வெப்பமண்டல இழைப்பயிராகும். இது வண்டல் மண்ணில் நன்கு வளரும். இரண்டு. சணல் பயிரிடுவதிலும் உற்பத்தியிலும் மேற்கு வங்காளம் இரண்டாம் இடம் வகிக்கிறது. மூன்று. தோட்டப்பயிர்கள் ஏற்றுமதி செய்யும் நோக்கத்துடன் பயிரிடப்படுகிறது. தேயிலை, காஃபி, ரப்பர் மற்றும் வாசனை பொருட்கள் இந்தியாவின் முக்கிய தோட்டப்பயிர்கள். நான்கு. பழங்கள் மற்றும் காய்கறி வகைகள் உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கிறது. சரியான விடை ஒன்று, மூன்று, நான்கு சரி. பொறுத்துக. மண், வளரும் பயிர்கள். சரியான விடை மூன்று, ஒன்று, இரண்டு, நான்கு. இந்தியாவின் மூன்றாவது முக்கிய உணவு பயிர் எது? சரியான விடை சோளம். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் T N A U கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் T R R I எங்கு உள்ளது? சரியான விடை தஞ்சாவூர். வேளாண் நடவடிக்கைகளுக்கு அதிக அளவில் நீர் தேவைப்படும் ஒரு பயிர். சரியான விடை கரும்பு. ஓதக்காடுகள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. சரியான விடை அலையாத்தி காடுகள். ரோஸ்வுட் வளரக்கூடிய காடுகள். சரியான விடை பசுமை மாறா காடுகள்.